வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS academy. இது ரீசெண்டா 2024ல TNPSCல கேட்ட ஒரு கேள்வி. ஸோ இந்த மென்டல் எபிலிட்டி கேள்வியை வந்து எப்படி எவ்வளவு மடத்தனமா வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கு விடை குறிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும், ஒவ்வொரு TNPSC examinations, அது குரூப் 1ஆ இருக்கட்டும், குரூப் 4ஆ இருக்கட்டும், குரூப் 2ஆ இருக்கட்டும், எந்த TNPSC எக்ஸாம்ஸா இருக்கட்டும், அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு one of the deciding factor அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னா கணிதம். ஏன்னா அந்த கணிதத்துல மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அதிக பேர் தமிழ்ல எடுப்பாங்க, எல்லாருமே 100க்கு 100 எல்லாரும் எடுக்க முடியாது, ரொம்ப ரேரா தான் எடுப்பாங்க. ஆனா அந்த கணிதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா 25க்கு 25 எடுக்கலாம். நான் எப்பவுமே சொல்லேன், கணிதத்தை பொறுத்த வரைக்கும் 24 இல்லைன்னா 25, இது ரெண்டு தான் உங்களுடைய ஸ்கோரா இருக்கணும். ஒன்னு வந்து சப்போஸ் உங்களால மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட. ஸோ இந்த கணிதத்திற்கான நேரடி வகுப்பு மதுரை ரேடியன் IAS அகாடமியில நான் தான் எடுக்கிறேன். மதுரை ரேடியன் IAS academy, அது as well as வந்து சென்னையிலேயும் வந்து ரேடியன் IAS அகாடமியில நடக்க உள்ளது. இது 5 days full day 10 to 5. So நேரடியாக வந்து வகுப்பறையில் அட்டன் பண்ணிக்கலாம், அல்லது அதே வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா லைவாகவும் நடக்கும், ரெக்கார்டிங்காகவும் இருக்கலாம், அட்டன் பண்ணிக்கலாம் முடியாதவங்க. அந்த நம்ம TNPSC இருக்கக்கூடிய எல்லா சிலபஸும் கவர் பண்ணிடுவோம் வித் டெய்லி டெஸ்ட். நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களே அப்படிங்கிறத அதை அப்படியே அப்ளை பண்ணுற மாதிரி இந்த சாண்ட்விச் கோர்ஸ் அப்படின்பாங்க, சரிங்களா? ஸோ மார்னிங் நீங்கள் கற்றுக்கிறத வந்து ஆஃப்டர்நூனில் வந்து அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ண வேண்டி வரும். ஸோ அதனால் அந்த டவுட் கிளியரன்ஸ் எல்லாமே அதை நீங்கள் நேரடியில் அட்டன் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயும் அட்டன் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயே உங்களுக்கு எல்லா டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆகுது. இது ரொம்ப நாமினல் ஃபீ தான். ஃபீ வந்து ஒன்லி ₹500 ஒன்லி. அது நீங்கள் நேரடியாக அட்டன் பண்ணாலும் சரி, ஆன்லைனில் அட்டன் பண்ணியிருந்தாலும் 500 rupees only. So இதில் வந்து உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2023-24 எக்ஸாமினேஷனில் கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து சால்வ் பண்ணது உங்களுக்கு கிடைக்கும். அதோட வீடியோ ஃபார்மேட்டும் உங்களுக்கு கிடைக்கும் அடிஷ்னலாக. அதை அட்டன் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். அதே மாதிரி ஸ்கூல் புத்தகத்திலிருந்து உங்களுக்கு ஸ்கூல் புத்தகத்திலிருந்து கேள்விகள்லாம் அப்படியே எடுக்கிறாங்க. ஸோ அதனால இப்போ இருக்கக்கூடிய ஸ்கூல் புத்தகத்தில் இருக்கக்கூடிய ரீசெண்டான உள்ள அந்த கேள்விகள், நியூ புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த கேள்விகள், கணிதத்தில் உள்ள கேள்விகள், எந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அதையும் சால்வ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கப்படும். இதெல்லாம் அடிஷ்னலா இந்த ஸோ எல்லா everything for ₹500 only. So மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா மே 6ல இருந்து 10th வரை 5 நாட்கள், திங்கள் டு வெள்ளி. சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா 13 to 17, இதுவும் 5 நாட்கள், மண்டே டு ஃப்ரைடே. இதுல ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க இந்த 9840398093 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பும். எங்க மதுரையா, சென்னையா அல்லது ஆன்லைன்லையா? ஸோ இந்த கேள்வியை படிங்க. What is the number of lines of symmetry for a regular hexagon? ஒழுங்கு ஐங்கோணம் ஒன்றின் சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கையை காண்க. ஸோ அப்போ நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க நேரம். இங்க கேட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரெகுலர் ஹெக்ஸகன். ரெகுலர் ஹெக்ஸகன் அப்படின்னா ஒரு ஒழுங்கான என்னது, அறுகோணம். அறுகோணம் அப்படின்னு கேட்டிருக்கணும். அந்த அறுகோணம் அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக ஐங்கோணம்னு கேட்டாங்க. ஐங்கோணம் அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வேற வரும்ல. ஸோ எப்பவுமே ஒரு ஹெக்ஸகன் வந்து 6 லைன்ஸ் இருக்கும். ஸோ ஒரு பாலிகன், பாலிகன் அப்படின்னா பல்கோணம். ஸோ ஒரு பல்கோணத்துல வந்து பாத்தீங்கன்னா என் சைட்ஸ் இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, என் பக்கங்கள் இருந்தது அப்படின்னா அதோட சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா என் வரும். இப்ப நமக்கு தெரியும் ஒரு சதுரத்தை எடுத்துக்கங்க. இதான் ஒரு சதுரம். ஒரு சதுரம் அப்படிங்கிறது ஒரு பாலிகன், இது ஒரு பலகோணம், ஒழுங்கான பலகோணம். இது வந்து 4 பக்கங்களை கொண்டது. சரிங்களா? ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை சமச்சீர் கோடுகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 1 சமச்சீர்னா இந்த ஒரு கோடு போட்டா மேலே இங்கேயும் ஒரே மாதிரி இருக்கும், இங்க, அதுக்கப்புறம் இந்த இது, அதுக்கப்புறம் இந்த, ஸோ மொத்தம் 4 இருக்கும். அதே மாதிரி ஐங்கோணத்துக்கு 5 இருக்கும். ஒரு பாலிகன் ஆஃப் என் சைட்ஸ் அப்படின்னா என் இருக்கும். ஒரு என் பக்கங்கள் கொண்ட ஒரு பலகோணத்துக்கு என் சமச்சீர் கோடுகள் எண்ணிக்கை இருக்கு. அப்ப இங்க வந்து டிரான்ஸ்லேஷன் தப்பு. ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஸோ கொஸ்டின்ல ஏதாவது தவறுகள் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா in all matters English version தான் ஃபைனல் அப்படின்றாங்க. அனைத்து இனங்களிலும் ஆங்கில வடிவே இறுதியானது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் போன GROUP-1, அதற்கு முன்னாடி உள்ள GROUP-1 எக்ஸாமினேஷன்ஸ் இது எல்லாமே. ஏன் GROUP-1 சொல்றேன் அப்படின்னா GROUP-1ல இப்போ 1:20 ஆக்கிட்டாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிம் பாஸ் பண்றதே ரொம்ப கடினமாக இருக்கிறது. அந்த சமயத்துல இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன்ஸ் வந்து இந்த மாதிரி எரரா கேட்டாங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்துல தான் நிறைய பேர் அட்டன் பண்ணுவாங்க. தமிழ் மீடிய கேள்விகளை பார்த்தா விடையளிப்பாங்க. ரெண்டையும் எப்படி படிக்கிறது? இப்ப இருக்கக்கூடிய GROUP-1 எக்ஸாமினேஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டைமே இருக்க மாட்டேங்குது. அப்போ ரெண்டையுமே நீங்க படிச்சு ஆன்சர் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அப்ப இங்கிலீஷ் மீடியம் படிச்சவங்க வந்து நிறைய ஆன்சர் பண்ணிடுவாங்க. இப்ப தமிழ் மீடியம் வந்து ரெண்டையும் படிக்க வேண்டி வரும். சரிங்களா? ஸோ இது தேவையா? ஸோ இந்த தப்பு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா TNPSC தேர்வாணையம் மீது இருக்கிறது. அப்போ இந்த கொஸ்டின்ஸ்க்கு என்ன பண்ணியிருப்பாங்க, தமிழ்ல படிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா இது ஈஸியான கொஸ்டின். ஸோ அதனால தமிழ்ல படிச்சவங்க 5ன்னு ஆன்சர் பண்ணியிருப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கீஸ் அவங்க கொடுத்ததுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து 5ன்னு குறிச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்க ஏற்கனவே பாருங்க, இதுலயே முரண்பாடு பாருங்க. ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இங்கிலீஷ் வெர்ஷன் தான் ஃபைனல்ன்றாங்க. இங்க தமிழ்ல வந்து 5ன்னு கொடுத்திருக்காங்க. இப்போ இதை எதை எடுத்துக்குவாங்க அவங்க பிரகாரம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு மார்க் எது ஒன்றும் டிரான்ஸ்பரன்ஸே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் தான் எடுத்துக்குவாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து ஏ தான் கொடுப்பாங்க. அப்படி நிறைய பேர் வந்து 5 கொடுத்துருப்பாங்க. அப்ப 5ன்னு கொடுத்தவங்களாம் முட்டாள்களா? ஒன்னும் இந்த கேள்வியை தூக்கணும், ஆனா தூக்க மாட்டாங்க, தூக்கவே மாட்டாங்க. சரிங்களா? 6ன்னு போட்டவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1.5 மதிப்பெண்கள் கிடைக்கும். 5ன்னு போட்டவங்களுக்கெல்லாம் 0 மதிப்பெண்கள் கிடைக்கும். ஸோ இதுதான் தமிழ் மீடியத்துல படிச்சவங்க அவங்களுக்குரிய தண்டனை. ஸோ இந்த மாதிரி ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய இருக்கிறது. நம்ம அப்பப்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், அஃபீஷியல் லெவல்லையும் சொல்லியாச்சு. ஆனாலும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு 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 2 கொஸ்டின்ஸ் மிஸ்டேக்ஸ் இருக்கலாம். அப்படி மிஸ்டேக்ஸ் இருந்தா ஆங்கில வெர்ஷன் தான் ஃபைனல்னு சொல்லவே கூடாது. அந்த கேள்விகளை தூக்கிடணும். அப்பதான் அது வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டா இருக்கும், எல்லாருக்கும் உகந்தமானதா இருக்கும். ஸோ அதான் ஒரு ஈக்குவாலிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு சமமான முறையில் இருக்கும். 10 கேள்விகள் தவறா இருந்தா கூட அதை தூக்கிடுங்க. ஆனா அதுல ஆங்கில வெர்ஷன் தான் சரின்னு சொல்லி அதுக்கு மதிப்பெண் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா அப்ப நிறைய தமிழ் மீடியம் கேண்டிடேட்ஸை வெளியே அனுப்புவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல ஃபுல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ்னே இருந்தது. ஒரு 4 ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்து அப்புறம் கேட்டிருந்தாங்க ஆன்சர். அதுக்கப்புறம் தமிழ்ல பார்த்தா தான் இருக்குது அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது, அவுரங்கசீப் அப்படின்ட்டு. ஸோ எவ்வளவு கேவலமா பாருங்க கொஸ்டின் பேப்பர். இதெல்லாம் யாரோட தப்புன்னு நினைச்சு பாருங்க. அப்ப வந்து இதெல்லாம் இது யார் எங்க ஃபேஸ் பண்றது யாரு? எக்ஸாமினேஷன் ஹால்ல வந்து தேர்வர்கள் தான் இதனால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஒரு கேள்வி ஒரு மதிப்பெண் 0.5 மதிப்பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகலாம், ஆகாம போகலாம். வேலை கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். பிடித்த வேலை கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். சொந்த ஊர்ல வேலை கிடைக்கலாம், கிடைக்காமல் போகலாம். இதற்கு எப்பதான் விடிவு காலம் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் பகிரும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு. லைக் பண்ணுங்க பிடித்திருந்தால். ஸோ இந்த கோர்ஸ் இது நேரடி வகுப்பு மற்றும் online live as well as recorded. நீங்க சப்போஸ் அட்டன் பண்ண முடிஞ்சதுன்னா லைவ்ல அட்டன் பண்ணலாம், அட்டன் பண்ண முடியலன்னா ரெக்கார்டிங்கை நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த 5 நாள் வகுப்புகளும் வகுப்புகள் டெஸ்ட் இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அண்ட் PDF மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். மதுரையில் மே 6லேருந்து மே 10 வரைக்கும் 5 நாட்கள், சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மே 13லேருந்து மே 17 வரைக்கும் 5 நாட்கள். நன்றி.